அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் 26-08-2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 10ஆம் நாள், தேய்பிறை சப்தமி திதி காலை 9:12 மணி வரை, பிறகு அஷ்டமி. கிருத்திகை நட்சத்திரம் பகல் 3:55 மணி வரை, பிறகு ரோஹிணி. யோகம் மரண யோகம். இன்று கோகுலாஷ்டமி, கார்த்திகை விதரம். நல்ல நேரம் 9 மணி தொடக்கம் 10 மணி வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மந்திரம் ஜபிக்க, சாந்தி பரிகாரங்கள் செய்ய, நெருப்பு தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.